கோவை கேஜி குழுமங்களின் கீழ் இயங்கி வரும் கேஜி ஹெல்த் சயின்ஸ் கல்லூரியின் இருபத்தொன்பதாவது பட்டமளிப்பு விழா கல்லூரி வளாக அரங்கில் நடைபெற்றது கேஜி மருத்துவமனை மற்றும் கல்வி நிறுவனத்தின் தலைவர் பத்மஸ்ரீ டாக்டர் பக்தவச்சலம் தலைமையில் நடைபெற்ற விழாவில் கேஜிஐ எஸ் எல் குழுமங்களின் நிர்வாக அருங்காவலர் அசோக் பக்தவக்ஷலம் முன்னிலை வகித்தார் இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக மைசூர் ஜே எஸ் எஸ் உயர்கல்வி ஆராய்ச்சி நிறுவனத்தின் துணைவேந்தர் டாக்டர் பசவங்கடோப்பா கலந்து கொண்டு மாணவ மாணவியர்களுக்கு இளங்கலை மற்றும் முதுகலை பட்டங்களை வழங்கினார் இதில் செவிலியர் துறை மாணவர்களும் பிசியோதெரப்பி அலைடு ஹெல்த் சயின்ஸ் மற்றும் ஜிஎன்எம் ஆகிய துறைகள் என மொத்தம் முன்னூற்று பதினைந்து இளங்கலை மாணவர்களுக்கும் நாற்பத்தைந்து முதுகலை மாணவர்களுக்கும் பட்டங்கள் வழங்கப்பட்டன தொடர்ந்து தேர்வில் முதல் மற்றும் இரண்டாம் இடம்பெற்ற மாணவர்கள் சிறப்பு பரிசுகள் மற்றும் பதக்கங்கள் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர் விழாவில் சிறப்புரையாற்றிய தலைமை விருந்தினர்கள் நவீன தொழில்நுட்பங்களை தெரிந்து கொள்வதில் மாணவர்கள் ஆர்வம் காட்ட வேண்டும் எனவும் துறையில் தற்பொழுது வேலைவாய்ப்புகள் அதிகரித்துள்ளதால் மாணவர்கள் வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் எனவும் தெரிவித்தனர் விழாவில் கல்லூரி முதல்வர் துறை தலைவர்கள் பேராசிரியர்கள் மாணவ மாணவிகள் பெற்றோர்கள் என பலர் கலந்து கொண்டனர் வெரி இம்பார்டன்ட் இன் லைஃப் டு கெட் அ குட் அண்ட் மதர் கைத்தட்டு மதரும் எவ்வளவு பண்ணி உங்கள் எஜுகேஷனுக்கு சப்போர்ட் பண்ணியிருப்பாங்கன்னு எனக்கு தெரியும் அப்பாவும் அம்மாவும் உங்கள் எஜுகேஷனுக்காக எவ்வளவு சப்போர்ட் பண்ணாங்கன்னு எனக்கு தெரியும் ஏன்னா எனக்கு அப்பாவும் எனக்கு அம்மாவும்